அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, ராசிலேயே ஒரு சிறப்பான ராசி சிம்ம ராசி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜகிரகமானவர் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், பித்துர்காரகனான சூரியனே ராஜகிரகமாகி சிம்ம ராசிக்கு அதிபதியாரார். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கார். 11ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் அஷ்டமத்து சனி பகவானும் நேர் ஏழில் ராகுவும், ராகு நவம்பர் மாதம் மாற போகிறார், குரு பகவான் மே எண்டு மாற போகிறார், சனி பகவான் அங்கேயே இருக்க போகிறார். இந்த 2026 சனி பகவான் மாற்றம் இல்லை, அங்கேயே தான் இருக்க போகிறார். மே மாதம் வரலும் குரு பகவான் மாறுற வரலும் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ ராகு கேது மாறிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நவம்பரில் சிம்மராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த 12ஆம் இடத்துக்கு வரச்சே, மே எண்டில் வரச்சே உங்களுக்கு அப்போ கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, ஹாப்பினஸ் ரொம்ப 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 முக்கியம். வாக்குவாதமே வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. கணவன் விட்டு கொடுக்கணுமா, மனைவி விட்டு கொடுக்கணும், ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்தவுடனே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இப்போ 11ஆம் இடத்துல இருக்கார், ரொம்ப நல்லது. இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்தவுடனே இந்த 11 இருக்க மாதிரியே நம்ம வேலை பார்த்துட்டு வந்தோம்னாக்கா 12லிருந்து எந்த கெடுதலும் வராது. இப்போ என்ன பண்ணலாம்? யாரிடனும் கருத்து வேறுபாடு வேணாம், விட்டு கொடுத்து போயிட்டால் சிம்மராசி சிறப்பாயிடும். உடல்நலத்தில் அக்கறை, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. என்ன மருந்து சாப்பிட்றீங்களோ அதை கரெக்டாக சாப்பிடுங்க. அப்போது சப்தமாதிபதியான சத்ருரோக சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போனவுடனே நமக்கு வந்து நல்லது செய்வார். இப்போ அஷ்டமத்தில் இருக்கார், 7ஆம் அதிபதி 8ல் இருக்கார். அது இன்னும் 2 வருஷம் இருக்கு, 1.5 வருஷம் இருக்கு. அப்போ அந்த 8ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு தான் நம்ம பலன் பார்க்க போகிறோம். இந்த 2026 வரல அங்கே தானே இருக்க போகிறார். ரொம்ப கெடுதலா? ரொம்ப கெடுதல் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு 12ஆம் இடத்துக்கு வந்தோடனே சனி பகவானை, அஷ்டமத்தில் இருக்கிற சனி பகவானை பார்க்க போகிறார். சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். அந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்கச்சு அவருக்குள்ள கெடு பலனை கெடுத்து விடுவார், நல்ல பலனை கொடுத்துருவார், நல்ல தூக்கத்தை கொடுப்பார், நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுப்பார்.
இப்போ அதற்கான உபாய வழிகள் தான் ஜாதகத்தில் பரிகாரங்கள்னு சொல்கிறோம். வேற ஒன்றும் கெடுதலாக இல்லை. இப்போ ராகு கேது மாறுறவர்களும் காத்துட்ருக்கணும். குரு பகவான் மாறுறதுக்கு முன்னாடி நல்லதெல்லாம் செய்ய போகிறான்றதை நம்ம காத்துட்ருக்கணும். அப்போ சனி பகவானை குரு பகவான் பார்க்குறவர்களும் காத்துட்ருக்கணும். அதனால் எந்த கவலையும் பட வேண்டாம். ஏனால் ராகுவை குரு இப்பொழுது பார்க்கிறார், பிறகு குரு சனி பகவானை பார்க்க போகிறார். நடப்பு அனைத்தும் நல்லதாக நடக்கும். ராத்திரி பிரயாணம் பண்ணுறீங்க, ஜாக்கிரதையாக பண்ணுங்க. லேட் நைட்லாம் பிரயாணம் பண்ணுங்க. சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடுங்க. இப்போது உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசாங்கத்தில் இருப்பவர்கள், பேங்க்கில் பெரிய போஸ்டில் இருப்பீங்க, ஜெனரல் மேனேஜராக இருப்பீங்க, சினிமா துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. பேர் புகழ் பெற்றவர்கள், இதற்கு முன்னாடி பேர் புகழ் பெற்றவர்கள், இனிமேல் பெறப்போகிறவர்கள் இல்லை, பெற்றவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். உடல் தேக ஆரோக்கியம், உடம்புக்கு மிஞ்சி என்ன இருக்குது வாழ்க்கையில்? எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் 3 இட்லி தான் சாப்பிட முடியும். அந்த 3 இட்லி ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். அவ்வளோதான். 4 இட்லி ஒழுங்காக சாப்பிடும். அப்போது பார்த்து கொள்கின்ற போது என்ன மருந்தோ அந்த மாத்திரை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இல்லை. அப்போ தேக ஆரோக்கியம் நல்லா இருந்தால், தவறு செய்தால் ஒழுங்காக சாப்பிடலைன்னால் அப்போது அந்த சனி பகவானும் அந்த ராகுவும் கேதுவும் நமக்கு நன்மையை செய்ய தவறி விடுவார்கள். நன்மை செய்ய தவறிடுவாங்க. நன்மை செய்யலைன்னா என்ன இருக்கு? நன்மை செய்யலைன்னா கஷ்டம் வந்துடும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அனுமாருக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. ரெகுலர் சண்டே அனுமாருக்கு, ரெகுலர் சண்டே ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்சால் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் இருந்தால் அம்பாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு இருக்கிற அம்பாளுக்கு, பெருமாள் கோயிலில் இருந்தால் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனைன்றது புகழ்ச்சி. இந்த புகழ்ச்சி அந்த அம்பாளுக்கு பண்ணச்சே இதை மாதிரி ஏற்படுகின்ற சூழ்நிலை கிரகங்களால் ஏற்படுற கஷ்டங்கள் போய்விடும். ரொம்ப சிம்பிள். 2026 நல்லா இருக்கா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். மற்ற கிரகங்களுடைய மூமெண்ட் பார்க்கச்சே தான் ஜாகிரதைன்னு சொல்கிறோம். 2026 கெடுதல் இல்லை. 2026 உங்கள் ஜாதகத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதியான ராசிக்கு பாக்கியஸ்தான அங்காரகன் உச்சப்படுற நிலைமையெல்லாம் வரப்போகிறது. உச்சப்பட போகிறார். இந்த உச்ச நிலையை அடைகின்ற பொழுது அதற்கான உயர்ந்த நிலையை நாம் அடைய மாட்டோமா? சுகபாகியஸ்தானாதிபதி. அப்போ சூரிய பகவான் உச்ச நிலையை அடைகின்ற பொழுது அதற்கான அமைப்பு நம்ம சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் உச்சப்பட போகிறார். அதற்கான நன்மையை நம்ம அனுபவிக்க மாட்டோமா? எல்லா கிரகங்களும் நன்மை செய்ய தயாராக இருக்கிறது. எல்லா கிரகமும் நன்மை செய்ய தயாராக இருக்கு. 7 கிரகம் நன்மை செய்ய தயாராக இருக்கு. நன்மை செய்கிற கிரகத்தை அவர்களுக்கு மனசை நம்ம நல்லா ஆக்கிட்டோம்னா நன்மை பூர்ணத்துவம் பெறும்.
சில கிரகம் நமக்கு டென்ஷன் ஆக்குறது, கஷ்டத்தை கொடுக்குறோன்னா அவளும் நம்மளை கெடுக்க மாட்டாங்க. அப்போ 9 7 கிரகம் 2 சாயா கிரகம் ராகு கேத்துலேருந்து எந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு இல்லைன்ற நிலைமையை நம்ம உருவாக்கணும். அதுக்கு தான் அர்ச்சனைகள் பண்ணுறோம், அனுமாரை போய் சேவிக்கிறோம்னு வச்சு சரியாயிடுது. இப்போ இதெல்லாம் ஒரு சிம்பிள் ரூட், நல்லா இருப்பீங்க. அப்போது சிம்ம ராசியில் பிறந்த மருத்துவர்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். ஏன் மருத்துவர் சொல்கிறோன்னா, சூரியன் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு, புதன் டாக்டர்னா சூரியன் ஸ்பெஷலிஸ்ட்டு. கிரகத்திலேயே சூரியன் தான் நம்பர் 1. இப்போ ஸ்பெஷலிஸ்ட்டு எத்தனையோ ஸ்பெஷலிஸ்ட் இருக்கா மாதிரி அந்த சிம்மராசியில் பிறந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு பெயர் புகழ் அடைவார்கள். அதற்கான படிப்பை நோக்கி போவார்கள், உயர்ந்த நிலை அடைவதை நோக்கி போவார்கள். சிலர் வெளிநாடு சென்று மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான நிலைமை. இந்த அற்புதமான நிலைமையை நாம் அடைவதற்கு 2026 நமக்கு உதவி செய்ய போகிறது. நம்ம தான் டக்குன்னு வாங்கிக்கணும், அந்த உதவி செய்யச்சே வாங்கிக்கணும்ல. அதான் ரொம்ப கெட்டிக்காரர், நல்ல ஷார்ப்பான புத்தி கொண்ட ராசி. அப்போ அதை அனுபவிக்கிறதுக்கு உபாய வழி, இந்த உபாய வழியை நாம் கண்டுபிடிச்சி அனுபவிச்சிட்டோமானாக்கா 2026 மிகவும் நன்மை நிறைந்த ஆண்டாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.